நான் எங்கள் மார்க்கெட்டு போகும்போது ஒரு பையன், யங்ஸ்டர் பையன், காய்கறி கடை வியாபாரம் பார்க்குறாப்புல. நாளுக்கு நாள் வாழ்க்கையில் முன்னேற்றம். முதல்ல சின்ன கடை போட்டாப்புல, அப்புறம் பெரிய கடை, அப்புறம் குடும்பமாக வந்து போட்டாங்க. இந்த பையன் வாழ்க்கையில் அப்படியே க்ரோத்து, சரிங்களா? நல்ல லாபம், நல்ல பிஸ்னஸ் நடக்கும். புது பைக்கு, இப்போல்லாம் வச்சுருக்கிற பைக்கெல்லாம் எப்படி ரெண்டு லட்ச ரூபா இருக்கும். கையில் ப்ரைஸ் லைட்டு, கழுத்தில் செயின், அப்படி அப்படி கெத்தாக தான் இருப்பாப்புல. சின்ன பையன்தான். நான் பார்ப்பேன், ச என்ன பிஸ்னஸ், என்ன வளர்ச்சி. அப்போது எனக்குள்ள அப்போ ஒன்று தோணும், ஆமாம் இவங்கெல்லாம் இவ்வளோ செழிப்பாக இருக்கிறாங்க, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் ஆண்டவருடைய கனமான ஊழியத்தை செய்கிறேன், நான் செய்கிற வேலை தான் பெரிய வேலை. ஒரு நாள் இன்றைக்கி நான் பைக்கு சாதாரண பைக் வச்சுருக்கலாம் அப்போது, சரிங்களா? இப்போ போனால் இப்போ போனால் பைக்கே இல்லை. இன்றைக்கி என்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆமாம் இயேசு எனக்குள்ளே இருக்கிறாருன்னு அன்னைக்கு சொல்லிகிட்டு இருப்பேன். நான் என்ன ஆண்டவர் இதை விட பெருசாக உயர்த்துவார்னு நான் நினச்சிட்ருப்பேன். ஆனால் அதெல்லாம் மேலான வாழ்க்கை. ஏன்னா ஆண்டவர் எனக்கு ஏதாவது தருவார், என்னை உயர்த்துவாருங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். கண்டிப்பாக தருவார், ஆனால் தருவார். உங்களை அப்படிலாம் ஓட்டாண்டியெல்லாம் விட்டுற மாட்டார். ஆனால் நம்ம இருதயம் ரொம்ப முக்கியம். எத்தனை பிரசங்கம் நீங்கள் கேட்டாலும் சரி, ஆமே இது ரொம்ப முக்கியம், இது மாறவே மாறாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து செல்வ திரட்சி உள்ளவர்களை மாற்றுவார், ஆனால் கண்டிப்பாக மாற்றுவார். ஆனால் ரொம்ப முக்கியம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடி போன அத்தனை பேரும் தோற்று போனாங்க. நான் இப்போ நிறைய பாஸ்டர்மாருடைய பிரசங்கம் பூரா அங்கே நோக்கி கொண்டு போயிட்டாங்க. அப்படி கிடையாது. உங்கள் இருதயம் மனசும், ஆமாம் என்னையும் ஒரு நாள் இப்படி போல் பணக்காரன் ஆக்குவாருன்னு தேடாமல் இப்போ இருக்கிற இந்த வாழ்க்கைக்கு நன்றி சொல்லணும். அவங்க வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது, ஆனால் ஏசப்பாவை அவங்க நான் அறிஞ்ச விதமாக அறியலை. எனக்குள்ள அவர் இருக்கிறார், அது எனக்கு போதும். எத்தனை புரியுது? ஒரு நாள் என்னையும் அப்படி ஆக்குவார், அது அல்ல மேட்ரு. அப்படி தே அப்படி நம்ம மைண்டு போயிட்டுன்னா நம்ம சிந்தையே தப்பாயிரும், அந்த அன்பே தப்பாயிரும். அவனுக்கு நமக்கு வித்தியாசமே இருக்காது. புரியுதுங்களா? ஆமாம், இந்த நிலையிலையும் மன ரம்யமாக இருக்கிறது. ஆமென். என்னையும் ஒரு நாள் மாற்றுவார். மாத்துறதுலாம் அது ஒரு விசுவாசம், அதெல்லாம் இல்லை சார். இந்த வாழ்க்கையே சந்தோஷம் வாழ்றது பேர் தான் விசுவாசம். கையை தட்டி எத்தனை பேர் புரிஞ்சதுன்னு தெரியல, புரிஞ்சுட்டுன்னா பாக்கியசாலிகள். என்னையும் அப்படி மாற்றுவாருங்கிறது ஒரு விசுவாசம். அது ஒரு, நான் சொல்லுவேன், கேடு கெட்ட விசுவாசம். அது ஒரு மட்டமான விசுவாசம், குறைவான விசுவாசம். விசுவாசம்தான், குறைவான விசுவாசம். ஆனால் அதை விட மேலான விசுவாசம், நான் இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறேன், அவருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிறேன், அவரோடு கூட உறவாடுறேன், நான் அவரை தேடுறேன். அது எனக்கு போதுமானது, அது எனக்கு மேன்மையானது. கொஞ்சம் கூட ஃப்யூச்சரில் நானும் அப்படி ஆவேன் இப்படி ஆவேன் அந்த நினப்பு இல்லாமல் இருக்கிற இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணுறேன் சார். ஆமேன். இந்த லைஃப்பில் இருந்துட்டு ஆண்டவரை சொல்கிறது அதுதான் சார் வாழ்க்கை. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இப்பெல்லாம் வெளிப்பாடு கிடைக்காது. ஆமேன். ஹalleluya. Thank you daddy. வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தர் வந்து பவுலை சந்தித்த பிறகு அப்போது நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னதும், நீ போ, நீ என்ன செய்யணுமோ அதை நான் உனக்கு அறிவிப்பேன் அப்படின்றார். ஓ, அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். என்னது? நீ பெற வேண்டியதல்ல, நீ செய்ய வேண்டியது. ஓகே, இப்போ போயிட்டாப்புல அனனியாவும் வந்துட்டாப்புல. அனனியா தலையில் கை வச்சு சொல்லுவார். பதிமூணு பதினேழாவது வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்பது பதினேழு. அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கைகளை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசு ஆகிய கர்த்தர் நீ பார்வையிடும்படிக்கு பார்வையிடும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கு என்னை அனுப்பினார் என்றான். உடனே தலையில கை வச்சோன்னு கண்ணு திறந்துட்டு உடனே அவ எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான். பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். சவுல் தமஸ்குவில் உள்ள சீசருடனே சில நாள் தங்கியிருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரவேசித்தான். இவ்வளோதான் பிரசங்கித்தான். இவ்வளோதாங்க மேட்ரு. நீ யாராவ, என்ன ஆவ, எப்படி ஆவ, உன்னை எப்படி ஆக்குவேன் எதுவுமே சொல்ல சார், நீ போ. ஆமாம், பவுலே அவர் தரிசனமான சொன்னார், நீ சுகமாவ, ஞானஸ்தானம் எடு, இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆமாம், ஆனால் அனனியாட்ட கர்த்தர் சொன்னார், இவன் எனக்காக நிற்பான், புறஜாதிகளுக்கு போவான், ராஜாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவான் அப்படிலாம் சொல்லியிருந்தார். அனனியா அந்த இடத்துல சொன்னது ஞானஸ்தானம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாப்புல, இவ்வளோதான். அதுக்கு பிறகு கர்த்தர் தரிசனத்தை வெளிப்படுத்தினார். ஒன்றுமே இல்லாமல் கர்த்தருக்காக வரான் பாருங்க, வந்து ஆண்டவருக்காக நிற்காம பாருங்க, அவனுக்கு ஓப்பன் பண்ணுவார், உனக்கு நான் இவ்வளோ பெரிய நன்மை வச்சிருக்கிறேன் அப்படின்னு. கையை தட்டி, இதுதான் புதிய உடன்படிக்கை. நான் அப்படி தான் பார்க்குறேன். பழைய உடன்படிக்கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அழைச்சிருக்கலாம். ஆனால் புதிய உடன்படிக்கையில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு என்ன சொல்கிறதுக்கு தேவையின் அடிப்படையில் ஆண்டவர்கிட்ட வராமல், ஆமென், ஆமாம், அவருக்காக வாழணும், அவருடைய சுவிசேஷத்தை பரப்பணுங்கிற நோக்கத்தோடு. அதான் சொல்கிறேன், காணிக்கை கொடுக்கும்போது கூட அவன் கொடுத்தா கண்டிப்பாக பெருக செய்வார். ஆனால் கண்டிப்பாக வசனம் இருக்குது. ஆனால் தேவனுடைய சுவிசேஷத்துக்காக நான் கொடுக்குறேன், அந்த இருதயத்தோடு கொடுங்க. நிறைய ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, கொடுத்துட்டு எதிர்பாருங்கன்னு. கண்டிப்பாக நானும் சொல்கிறேன். ஆனால் அதை விட மேலானது கொடுக்க வேண்டியது நம்முடைய அன்பு, அவ்வளோதான். தர வேண்டியது அவருடைய அன்பு. கையை தட்டி நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. கொடுக்கிறது உங்கள் அன்பின் அடிப்படையில் நீங்கள் கொடுக்குறீங்க, அவருடைய அன்பின் அடிப்படையில் அது வரும். உங்கள் தேவையை அவர் பார்த்துப்பார். நிம்மதியாக இருங்க. எத்தனை இருக்கு புரியுது? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதனால் ஒவ்வொரு உபதேசம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம என்றைக்குமே மேன்மையானது தான் நம்ம பேசுவோம். நான் நம்புகிறேன், எனக்கு அன்பானவர் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவர் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கிறீங்களோ அதன் பிரகாரம் காணிக்கை கொடுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், காணிக்கை கொடுக்கறது அன்பின் அடிப்படையில்.
காணிக்கை கொடுக்கறது அன்பின் அடிப்படையில், பொருளாதார அடிப்படையில் இல்லை. அவர் மேலே உங்களுக்கு இருக்கிற அன்பு உங்களை நெருக்கி ஏவும். அதான் பவுல் சொன்னார், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுது அப்படின்ட்டு. ஓகே, காட் பிளஸ் you. கிறிஸ்துவின் அன்பு தான் பவுலை நெருக்கி ஏவிச்சு. அந்த அளவுக்கு ஆண்டவருக்காக உத்தமமாக ஊழியம் செஞ்சான். கர்த்தரோ அவனை நிறைவாய் வாழ வைத்தார். ஒன்று சேர்ந்து இருதயத்தை.